ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முஸ்லீம் K G P gaming Tamil channel. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணாங்க லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணது பெல் வரும், கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு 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 நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்கி வந்து புயா பாஸுங்க ஒன்றாந்தேதி வந்துட்டு, ஏ என்னடா டிஸ்கவுண்ட் ஒன்று கொண்டு வந்திருக்கான்ட்டு புயா பாஸ்க்கு ஃபிஃப்த் ஆனிவர்சரின்னு சொல்லிட்டா. ஸ்பின்னிங்குக்கு டிஸ்கவுண்ட்டா இல்லை புயா பாஸ்க்கு டிஸ்கவுண்ட்டா? சரி வாங்க நம்ம புயா பாஸை பார்ப்போம். அந்த டக்கு புயா பாஸ். டேய் புயா பாஸ் எங்கடா? இந்த ரிங்கை ஒன்று தான் யூஸ் பண்ணணுமா? ஏய் என்னடா இது பண்ணுறீங்க? புயா பாஸை காணோம், ஒன்றும் புரிய மாட்டேக்கு. என்ன இது? இது என்ன ஃபக்கா இல்லை புயா பாஸா வரலையா? என்னங்க இது நடக்குதுங்க? புயா பாஸாக காணோம். யூஸ் பண்ணி நம்ம ஸ்பின் பண்ணி போடணுமா? அப்போ ஏ ஸ்பின் பண்ணால் அதிக டைம் விடுவான்ல. என்னாச்சு இவனுக்கு, ஏன் இப்படி பண்ணுறான்லே? ஏன்டா எப்பவும் புயா பாஸ் போடுற மாதிரி தானே கொடுத்துருந்தீங்க, இல்லை ஃபக் ஆகிட்டா? காலையிலே வெயிட் பண்ணி பார்ப்போமா? அப்போ நான் அவசரப்படக்கூடாது. அவசரப்பட்டோன்னு வச்சிங்களேன் விளங்காது. என்னது இது? வந்துட்டு இருபது இரநூத்தி நாலு பர்சன்ட் இருபது வந்துட்டுங்க புயா பஸ். ஆடா பைத்தியக்காரங்களா, அதான் என்னடா திடீர்னு இப்படி ஆகிட்டு அப்படின்னு பார்க்கேன். சரி ஃபஸ்ட்டு புயா பஸ்ஸை போடுறோம். புயா பஸ் போட்டாச்சு, பதிமூணாவது புயா பஸ். ஆமாம் எங்கே?
நூற்றி இருபதாயிரம் லெவல்லாம் வருதா? பரவாயில்லையே. சரி, என்னெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்னெல்லாம் கொடுக்காம பார்ப்போம். பெட்டு பாக்ஸு, அப்புறம் வேறு என்ன கொடுக்கான்? ஒரு வண்டி ஸ்கின்னு, ரூட் பாக்ஸ் நல்லாயிருக்கு. அப்புறம் வேறு என்ன? கிரேனேடு, வாத்து, அந்த டக்கு கிரேனேடு, இந்த ஒரு கன் ஸ்கின் கொடுக்காங்க ஐம்பதாயிரம். அப்புறம் ஒரு க க பராங்கி ஸ்கின்னா, வாத்து பேக் பேக்கு. இது என்னடா டவுசரு? டை டவுசர் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்குது. ஸ்கேட்டிங் ஃப்ரீயாக கொடுத்துருக்கான் எண்பதாயிரம் லெவலில் மேலே. இந்த ஒரு எமௌண்ட்டு தொண்ணூறாறு லெவலு. பேக் பேக்கு ஏய் ஏதோ ஒன்று. ஆ எல்லாம் கரெக்டாக வந்துட்டா. எலைட் பஸ், இது பழைய எலைட் பஸ் ஆட் பண்ணியிருக்கான்ல. இந்த ஒரு எலைட் பஸ்ஸா? இதெல்லாம் இப்போ தான் பார்க்கேன் எலைட் பஸ்ஸு பாக்ஸா. சரி வாங்க, நம்ம ஃபீமேல் பண்டலை க்ளைம் பண்ணிடுவோம். ஓகே, க்ளைம் பண்ணியாச்சு. நூறு டைமண்ட் இருக்குது. இந்த ஒரு இது ஸ்பின்னி பார்ப்போமா? எம் இந்த ஒரு ஈவோ கன்று கிடைக்குமான்னு ஒரு அல்ப நம்பிக்கை தான். கொடுங்கடா ஈவோ கன்று. ம் வேறு எது எதுலேயோ போய் விழுது, ஈவோவில் போய் விழாது உங்களுக்கு. ஐயோ பாக்ஸு நூறு டைம்லாம் கண்ணு கு குறுக்கிய செய்வான்லே வந்து எப்படிப்பட்ட ஆள். அவ்வளோதான், முடிஞ்சு. ஜீரோ டைமண்டு. நூறு டைமண்ட் வச்சுருந்தா கூட புயா பஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம். எனக்கு சும்மா ஒரு ஆசை இது கிடைக்கும்ட்டு. கொஞ்ச நேரத்தில் புயா பஸ்ஸை ஏமாற்றிட்டான்ல. நல்ல வேலை ரிங்கி கூட போட்டிருந்தேன், விளங்கியிருக்கும். புயா பஸ் போட்டாச்சு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஒரு செகண்டுங்க, ஒரு செகண்டில் எனக்கு அந்த இதே மாற்றிட்டான்ட்டு. பெட்டு பாக்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பெட்டு பாக்ஸில் என்னெல்லாம் எடுக்கலாம்? புதுசாக கொண்டு வந்திருக்காங்களா? கிடையாது. Okay, bye, see you,
Chegou a hora, solta o som.
tata.